உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கோங்க. நேரம் நல்லா இல்லைன்னா இந்த 2.5 வருஷம் உங்க காட்டுல மழைதான். எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சுக்கோங்க, எவ்வளவு சேர்த்த முடியுமோ சேர்த்திக்கோங்க.
ஆனா என்ன உலக அதிசயமோ என்னவோ தெரியல, இந்த சனி பயிற்சி இந்த 2.5 வருஷம் இந்த ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போதே நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சனி பகவான் இருக்கும் பாவத்தை பாருங்க. உங்களோட
ஒரு 11ஆம் இடத்துல சனி வருவது என்பது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 27.5 வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். அதே போல் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவாகிறவங்க, இல்லை குடும்பத்தில் அடிக்கடி மருத்துவ செலவு ஆகிக்கிட்டே இருக்குங்க.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பயிற்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான சனி பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அருமையான பீரியட். ரொம்ப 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 ரொம்ப, அதாவது அஷ்டம சனி, கண்டச்சனி, அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா ராகு கேது சரியில்லாம, அப்புறம் குரு சரியில்லாம இப்படின்னு ஒரு 10ல இருந்து ஒரு 13 வருடத்து வரைக்கும் ரிஷபராசிக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டங்களாக தான் இருந்துச்சு. இப்போ ஜென்மத்திலையும் குரு இருந்தார். இப்போ இந்த ஜென்மத்துல குரு இருந்த காலகட்டங்கள்ல நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு கொடுத்திருப்பார். இப்ப குருவும் உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப சனியும் 2ஆம் இடங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானம், அதுக்கு போயிடுவார். அப்ப சனியும் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். இந்த 2.5 வருஷம் நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கோங்க. நேரம் நல்லா இல்லைன்னா இந்த 2.5 வருஷம் நீங்க என்ன பண்ணுனீங்கனாலும் அது வேலை செய்யாது. தசை சரி இல்லையா, அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்பை நாம மூவ் பண்ணலாம். அப்போ 11க்கு சனி வரக்கூடிய காலகட்டங்கள் அதீத லாபங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடி வருவது, அதே போல உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது, குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்வது, வீடு, மனைகள், சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம், ஒரு இடமாற்றங்கள் நடக்கும். ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்தை வாங்கலாம், அல்லது இந்த பழைய சொத்து இதெல்லாமே விட்டுட்டு வேற இன்னொரு பக்கம் போய் குடி போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள், பணம் லாக் ஆயிருந்தது, அந்த லாக் எல்லாமே ரிலீஃப் ஆகி இப்போ உங்களுக்கு பணம் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்க, பணம் நிறைய ஏமாந்துருப்பீங்க. ஏன்னா ரிஷபராசினாலே ஏமாளி ராசின்னு அதற்கு பெயர். எல்லாத்துக்கும் கொடுத்து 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 ஏமாறுறதா இது கடைசி வரைக்கும் பட்டாலும் அதற்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்காது. இவங்க கிட்ட பணம் கொடுத்தா ஏமாந்துருவாங்க. அதே போல பாருங்க, இவங்க கிட்ட பணம் கொடுத்து நம்ம ஏமாந்துட்டோம், திருப்பி அதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து கேட்டாங்கன்னா திருப்பி கொடுத்துறது, மறுபடியும் பரவாயில்ல பாவம் பொழைச்சு போகட்டு அப்படின்னு அந்த இறக்க குணம் உள்ள ராசி அப்படிங்கிறது ரிஷபராசி. அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு பெரிய மைனஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா எத்தனை பேர் முதுகுல குத்துனாலோ மீண்டும் அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாலோ அல்லது மீண்டும் அவங்க வந்து உங்ககிட்ட சேர்ந்தாலோ திரும்பவும் அவங்களுக்கு முதுகுல குத்துறதுக்கு இடம் கொடுக்கறது தான் இந்த ரிஷபராசி. அப்போ இந்த ரிஷபராசிக்கு எல்லாமே இந்த வருடம் ஒரு ஜாக்பாட்டான வருடம். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை தலைகுனிய வச்சாங்களோ அவங்க முன்னாடி வீர நடை போட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே கிடையாது. 2.5 வருஷம் உங்க காட்டுல மழை தான். எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சுக்கோங்க, எவ்வளவு சேர்த்த முடியுமோ சேர்த்திக்கோங்க. இது வந்து ஜாதகத்துல கிரகங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். தசாபுத்தி கொஞ்சம், ஏன்னா சனி வர்றப்போ ராகு திசையோ செவ்வாய் திசையோ அதே போல சனி திசையோ அல்லது ஏதாவது ஒரு வேற ஏதாவது பாவ கிரகங்கள் உங்க ஜாதகத்துக்கு பாதகாதிபதி திசையோ நடந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நல்லது கொடுக்கும். அப்ப அந்த பிரச்சனையை கொடுத்து நல்லது கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை அந்த தெய்வத்தை கெட்டியா புடிச்சிட்டீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருந்து நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அப்போ ரிஷபராசிக்கு 11க்கு சனி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் மிகப்பெரிய ஜாக்பாட். ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்களா, எந்த தொழில் வேணா இருங்க, என்ன விஷயங்கள் வேணா பண்ணுங்க, ஆனா அதுல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை அது கொடுக்காம போகவே போகாது இந்த 2.5 வருட காலங்கள் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இந்த ரிஷபராசிக்கு சனி யாரு? சனி பகவான் 9 மற்றும் 10ஆம் அதிபதி. அதாவது உங்களுடைய பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக அப்பா உறவுகள் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் இதெல்லாமே சனி பகவானுடைய பிடியில தான் இருக்கு. அப்ப இந்த 9 10 குடையவராக இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்த உடனே உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனையா அதை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவார். அப்பாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா, ஒரு நல்ல உறவு முறையை மறுபடியும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே போல 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி. அப்ப உயர்கல்வி படிக்கிறீங்களா, அந்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பார். 9ஆம் இடங்கிறது ஒரு நல்ல குரு, உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல குருவை காண்பித்து கொடுப்பார். உங்களுக்கு உண்டான தெய்வம் இதுதான் அப்படிங்கிறத காண்பித்து கொடுப்பார். உங்க முன்னோர்கள், உங்களுடைய நீங்க முற்பிரிவினுடைய நல்ல கர்ம மூட்டையை அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கெல்லாம் முற்பிரிவுல நம்ம செஞ்சிருப்போம் இல்லைங்களா, நல்ல நல்ல பலன் ஏதாவது நம்ம கண்டிப்பா செஞ்சிருப்போம் இல்லையா, அந்த நல்ல பலனுக்கு உண்டான விஷயத்தை இந்த பிறவியில இந்த சனி 11 இருக்கும்போது செஞ்சு கொடுப்பார். அப்ப 10ங்கிறது என்ன உங்களுக்கு? 10ஆம் இடம் உங்களுடைய தொழில், உங்களுடைய கர்மா. அப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல 10ஆம் இடங்கிறது தொழில்னு சொல்றதுனால தொழில்ல நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. விழுந்த தொழில் விழுந்துருச்சுங்க, மறுபடியும் நான் மேல வருவனா, கண்டிப்பா மேல வருவீங்க. அந்த தொழில் ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக இழந்த சொத்துக்கள், இழந்த தொழில், இழந்த பணம் எல்லாத்தையுமே, இழந்த உறவுகள் எல்லாத்தையுமே மீண்டும் எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே இல்லை. அடுத்தது மூணாவது நம்ம பார்க்க விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து தெள்ள தெளிவான பலன். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சந்திரன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத மட்டும் பாத்துக்கோங்க. அந்த கிரகங்கள், அந்த உறவுகள் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். எப்படி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப கெட்டதெல்லாம் என்ன, அதெல்லாம் யாரு, என்ன, எப்படி செய்வாங்க, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, அதை மட்டும் எடுத்துக்க வைப்பார் அப்படிங்கறத உண்மை. அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, உங்க ஜாதகத்துல சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில், இந்த இடத்துல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் இருந்து விட்டால், 1 6 குடையவரான சுக்கிரன் அங்க இருந்துட்டா பெரிய புகழ், பெரிய மதிப்பு, பெரிய மரியாதை. போகின்ற இடத்துல எல்லாமே ஒரு சின்ன சின்ன அவமானங்களை கொடுத்தாலும் அது, ஆனா அந்த அவமானங்களை கொடுத்தாலும் அந்த அவமானத்துக்கு பின்பு ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கடனை கொடுத்து ஒரு வீடை வாங்க வைப்பார். அதே போல நல்ல மருத்துவரை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை வாய்ப்பு, ஒரு வேலை மாற்றங்கள், ஒரு வேலைக்கான ஒரு இடமாற்றங்கள், வெளிநாடு பயணங்கள், இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பெயர், புகழ், மதிப்பு இது எல்லாமே நிச்சயமாக உண்டு. அதே போல பாருங்க, புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மற்றும் 5ஆம் அதிபதி. உங்க ஜாதகத்துல இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல புதன் இருந்து விட்டால் பணம் லாக் ஆகி மீண்டும் திரும்ப வரும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை உங்களை புரிஞ்சுக்கலையா, கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சின்ன சின்ன ஒரு மனக்கவலைகளை கொடுத்து மறுபடியும் நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பா நிவர்த்தி பண்ணாம போகவே மாட்டார். நான் தான் சொல்லிட்டேன் முதல்லயே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அந்த உறவுகளுக்கு என்ன தேவை. இப்ப 5ஆம் இடங்கிறது குழந்தைங்க. அப்ப உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை, உங்க குழந்தைகளுக்கு உங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க இல்லைங்களா, அது என்ன அப்படிங்கறத காண்பிச்சு கொடுத்து விடுவார். அப்ப 5ஆம் இடங்கிறது குலதெய்வம். குலதெய்வமே தெரியாம இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வம் எங்க இருக்கு, யாரை புடிச்ச குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம், எங்க போய் நம்ம வழிபாடு பண்ணா நம்ம குலதெய்வம் நமக்கு அருள் கொடுக்கும் இப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சு அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை நிச்சயமாக இந்த 2.5 வருஷத்துல ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப உங்க அதிர்ஷ்டம் எல்லாம் லாக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஏன் நமக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யல, அப்ப அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான தெய்வம் என்ன, அப்ப அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான விஷயம் என்ன, நம்ம ஜாதகத்துல என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கறத காண்பிச்சு அந்த அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்தி பல மடங்கான வெற்றிகளை நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா 4ஆம் இடத்து அதிபதி. இந்த 4ஆம் இடத்து அதிபதி சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்க இருந்துட்டாலும் சரி நிச்சயமாக வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பழைய வீடாக இருந்தால் அதை புதுப்பித்து கொடுப்பார். வீடே இல்லைங்க, ஒரு புது வீட்டை கொடுத்துட்டு போயிடுவார். அதை அலைய வைப்பார். ஆனா அது கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து புது வீட்டை கொடுத்துட்டு போயிடுவார். வண்டி பழுதா இருக்கு, எனக்கு வண்டியே இல்லைங்க, புது வண்டி வாங்கலான் இருக்கேன், பழைய வண்டியை போட்டுட்டு ஒரு நல்ல ஸ்டைலிஷான ஒரு வண்டி. ரிஷபத்துக்கு எப்பவுமே ஸ்டைலிஷா இருக்கிறது, புதுசு புதுசா வர்றது, டிஃப்ரெண்டா இருக்கிறது, லக்ஸரியா இருக்கிறது எல்லாமே ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்ப அது எல்லாமே கொடுத்துட்டு தான் போவார். அப்ப 4ஆம் இடங்கிறது தாயினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்ப தாய்க்கு ஒரு ஆரோக்கிய பிரச்சனைகள் வருது, அப்ப தாய்க்கு உடம்புல ஏதோ பிரச்சனை ஆகுது, அப்ப உங்களுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது, அது எல்லாத்தையுமே காட்டி கொடுத்து அந்த பிரச்சனைக்கு உண்டான ஒரு நல்ல மருந்து, நல்ல மருத்துவர், அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அப்படிங்கறது கொடுத்துட்டு தான் போவார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் 7 12ஆம் அதிபதி. அவர் இந்த கட்டத்துல இருந்துட்டாருன்னா நிச்சயமா உங்களுக்கு என்ன பண்ணுவாருங்க, நல்ல திருமண வரனா ஏற்படுத்தி கொடுப்பாரு. இத்தனை நாள் திருமணமே ஆகாம இருக்கா, அப்போ ஒரு நல்ல திருமண வரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா என்ன பண்ணுவாருன்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு குறை இருக்கிற திருமணமாகவோ அல்லது ஃபர்ஸ்ட் பிடிக்காத மாதிரி இருக்கும். ஆனா பாத்துட்டீங்கன்னா அவங்கதான் நம்ம லைஃப் பார்ட்னரா வருவாங்க. எப்பவுமே ஏழரை சனி இது போல சனிக்குள்ள ஏழாம் அதிபதி போய் லாக் ஆகிறது இப்படி எல்லாம் இருக்கிறப்பதான் திருமணமே நடக்கும். அப்போ என்ன பண்ணுவார், நல்ல திருமண வாழ்க்கை, திருமணத்துல ஒரு திருப்தி, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, பார்ட்னர் நிறைய திருடுறாரா, பார்ட்னருக்கு உங்களுக்கு மனஸ்தாபங்கள் வருதா, அதெல்லாம் என்ன அப்படிங்கறத காட்டி கொடுத்துருவார். அப்ப எவ்வளவு திருடினாரு, எவ்வளவு போனாரு, பார்ட்னர் பிரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அப்ப அதுக்கப்புறம் நல்ல பார்ட்னர் யாரு அப்படிங்கறதையும் சொல்லிட்டு போயிடுவார். அப்ப 12ஆம் இடங்கிறது வெளிநாடு பயணம். ரொம்ப வருஷமா வெளிநாடு ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, அது கிடைக்காமயே இருக்குது. அப்ப கண்டிப்பா வெளிநாட்டு பயணத்தையும் அவர் உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாள் நான் வெளிநாட்டுக்கு பணத்தை கட்டிட்டேன், 2-3 பேர்கிட்ட நான் ஏமாந்துட்டேன், அவங்க எல்லாமே எனக்கு பணத்தை திருப்பி கொடுப்பாங்களா, அல்லது வேற யாராவது கிட்ட நான் பணம் கட்டினா நான் வெளிநாடு போலாமா அப்படிங்கறதெல்லாமே இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப நல்ல நபர் யாரு, வெளிநாடு போறதுக்கு உண்டான ஸ்கீம் என்ன, நமக்கு வெளிநாட்டுல என்ன வேலை அப்படிங்கறது எல்லாமே காண்பிச்சு கொடுத்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்தையும் நல்ல வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ரிஷபத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் அவர் போவார். நிறைய பயணங்கள், நிறைய அலைச்சல், அதே போல கொஞ்சம் தூக்கங்களும் கொஞ்சம் கெடும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தால். அடுத்தது பாருங்க, குரு. நம்ம ஆஸ் யூஷுவலா சொல்லிட்டோம், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு வந்தாலே தனஸ்தானத்துக்கு வர போறார், காசு அள்ளி கொடுக்கத்தான் போகிறார், பணம் வரக்கூடிய வழி என்னன்னு சொல்லி கொடுக்கத்தான் போகிறார், அதை நம்ம அனுபவிக்கத்தான் போறோம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இந்த சந்திரன் போட்டிருக்கிற இடத்துல குரு இருந்துட்டாருன்னா அவர் 8 மற்றும் 11ஆம் அதிபதி, உங்க ரகசியத்தை எல்லாமே காண்பிச்சு கொடுப்பார். எங்க போனா எங்க என்ன செஞ்சீங்க, என்ன நடக்கும், என்ன நடக்காது, எங்க போய் என்ன விஷயமா நம்ம ரகசியமா வச்சிருக்கிறோமோ அது எல்லாத்தையுமே காண்பித்து கொடுத்து விடுவார். லாபத்தை எப்படி சம்பாதிக்கலாம், மூத்த சகோதரன், சித்தப்பா, இவங்க உறவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நல்லது கெட்டது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு உங்களுடைய ஆசைகள்ல என்ன, ஆசையை நிறைவேற்றி கொடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள், ஆசையை நிறைவேற்றி கொடுத்து அதுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து இது எல்லாத்தையுமே இந்த வருடம் ரிஷபராசிக்கு சனி கண்டிப்பா கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்தது சனி, சனி மேலேயே சனி வராருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய எந்த கட்டத்துல சனி இருந்துட்டாலும் ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, ஒரு வேலை மாற்றங்கள், ஒரு வேலை கசக்கத்தான் செய்யும். இப்ப நீங்க போயிட்டு இருக்கிற வேலை கசக்கத்தான் செய்யும். அடுத்த வேலை ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுப்பார். கடின உழைப்பை போட வைப்பார். தூங்குறக்கே விட மாட்டார். 24 மணி நேரமா 20 மணி நேரத்தை உழைக்க வைப்பார். கடின உழைப்பாளியே ஆக்கிடுவார். அந்த கடின உழைப்பு மூலமாக உங்களையும் உங்களுடைய மூளையும் ட்ரெயின் பண்ணுவார். அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவார். இந்த சனி மேல சனி வரக்கூடிய காலகட்டங்களை மட்டும் ரொம்ப பாத்துட்டீங்கன்னா நிம்மதியே இருக்காது, நிம்மதியே இருக்காது. அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், நம்மளை எப்படி அடுத்தவங்க கிட்ட நிரூபிக்கலாம், நம்மளுடைய உண்மை என்ன, நம்மளுடைய திறமைகள் என்ன, எப்படி அடுத்தவங்க கிட்ட வந்து நம்மளுடைய வேலையில எப்படி நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போடலாம், எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணிட்டே இருப்பார். அந்த மூளையை போட்டு கொடைய வச்சுக்கிட்டே இருப்பார். அது எல்லாமே சனி மேல சனி வர்றப்ப நடக்கும். அப்ப இந்த சந்திரன் மேல யாருக்கெல்லாம் சனி இருக்குது, இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல சனி இருந்துட்டா கடின உழைப்ப போடுறதுக்கு ரெடி ஆயிருங்க.
அதே போல ரிஷபத்துக்கு கோச்சாரப்படி எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்றதுனால கடின உழைப்புக்கு பின்பு, தீவிரமான உழைப்புக்கு பின்பு நல்ல பணவரவு, நல்ல வசதி வாய்ப்புகள், நிம்மதி, சந்தோஷம், இதெல்லாம் இந்த 2.5 வருஷத்துலயே சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 100க்கு 98% நல்ல பலன்கள் மட்டுமே உண்டு. ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் பாத்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா நீங்க ஒரு படி ஏறினீங்கன்னா 2 படியான வெற்றிகளை நிச்சயமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். தசாபுத்தி சரியில்லையா, எந்த திசை நடக்குதோ அந்த திசைநாதனுடைய வழிபாடுகளும் அந்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு திசைநாதனுடைய தெய்வ வழிபாடுகள் மூலமாக நீங்க ஜெயிப்பது என்பது 100% உண்மை அப்படிங்கிறத சொல்லிட்டு நிச்சயமாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ரிஷபராசி அன்பர்கள், பொதுவா ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாருங்க, சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷபராசி. ஆக ரிஷபராசிக்கு வந்து பாருங்க எப்பயுமே அன்பு, லவ், ரொமான்ஸ், அதே மாதிரி பாருங்க ஒரு க்ரஷ், எப்பயுமே வந்து பாருங்க ரிஷபம் அப்படின்னா லவ்வபிளாவே இருப்பாங்க. ஆனா என்ன உலக அதிசயமோ என்னவோ தெரியல, இந்த சனி பயிற்சி இந்த 2.5 வருஷம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அந்த வேலைக்கான லாபம் அப்படின்றது கொடுப்பாரு. அதுவும் வந்து பாருங்க அவர் கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க. ஆக சனி பகவான் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு வந்துட்டாரு. வாங்கிக்க நம்ம ரெடி அப்படின்னா கொடுக்க அவரு ரெடி அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி வந்து பாருங்க நம்மளோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போதே நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட சுய ஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. சனி பகவான் இருக்கும் பாவத்தை பாருங்க உங்களோட சுய ஜாதகத்துல. அதாவது 6, 8, 12 இந்த பாவத்துல இல்லாம இருந்தா சாலிடா இதெல்லாம் நடந்துரும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, ஓகே. இப்ப லாப சனியா இருந்து அவர் என்னென்ன பாவத்தை பார்க்க போறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களோட ஜென்மத்தை பார்க்க போறாரு. அதாவது லக்னத்தை, சுயஸ்தானத்தை பார்க்க போறார். சுயஸ்தானத்துல பாக்குறதுனால இவர் லாப சனியா இருந்து பாக்குறதுனால பொதுவா சனியினோட பார்வை இருக்கு அப்படின் போது நம்மளுக்கு ஒரு மந்தம் தட்டும் அப்படிம்பாங்க. ஸ்லக்கிஷ்னஸ், ஒரு மந்த நிலை, ஒரு தொய்வு இப்படின்றது எல்லாம் வரும் அப்படின்றது சொல்றது உண்டு. ஏன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா மந்தன், முடவன், ஆக இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இவர் வந்து பாருங்க லாப சனியா இருந்து ஜென்மத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கே ஒரு எந்துவா நம்ம வேலை செய்வோம், நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வரும், நம்ம செய்யணும், நம்ம சாதிக்கணும், நம்மளால முடியும், நம்மளால மட்டும்தான் முடியும் இப்படின்ற மாதிரி பலவிதமான சிந்தனைகள் வரும். அதை நீங்க கரெக்டா சொல்றதை கேட்டுட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கண்டிப்பா வரும். ஏன்னா 3 கிரகங்கள் நம்மளுக்கு வாரி கொடுக்க ரெடியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக சில நேரங்கள்ல தொய்வு அப்படின்றது வரும். சில சில நேரங்கள்ல வந்து பாருங்க ஒரு விதமான மந்தத்தன்மை அப்படின்றது வரும். அந்த மந்தத்தன்மையை நீங்க கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். சிகரத்தை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, இந்த லாப சனியா இருந்து 5ஆம் பாவத்தை பார்க்கிறார். இந்த 5ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால, நல்ல பார்வை பார்க்கறதுனால, போன ஜென்மம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த பொறப்புல நீங்க என்னென்னலாம் நல்லது நல்ல கர்மாக்கள் செஞ்சீங்க, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ, அறிஞ்சோ அறியாமையோ, புரிஞ்சோ புரியாமையோ, நான் தெரியாம நல்லது செஞ்சுட்டேன், தெரியாம கெட்டது செஞ்சுட்டேன் அப்படின்ற காலகட்டமும் உண்டு, தெரியாம நல்லது செஞ்சுட்டேன் அப்படின்ற காலகட்டமும் உண்டு இல்லையா நம்ம லைஃப்ல. அந்த நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்ச நல்லதுனோட பிரதிபலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த 2.5 வருஷமும். ஆக அது வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க குடும்பத்துல பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குமுறல், மனசஞ்சலம், ஐயோ வெளியே சொல்ல முடியாதுங்க, குடும்ப கௌரவமே கெட்டு போயிடும், புள்ள அடங்கலன்னு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. அதனால நாங்க வந்து பாருங்க பல்ல கடிச்சிட்டு பிள்ளைங்க செய்யறதெல்லாம் அப்படியே நாங்க வந்து அமுக்கி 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 டம்ப் பண்ணி வெளியே தெரியாம வச்சுட்டு இருக்கோம். அப்படி நிறைய ரிஷபராசி அன்பர்கள் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் இந்த 2.5 வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் லாப சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. 8ஆம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துஷ்தானத்தை அவர் அஷ்டமஸ்தானம், துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. துஷ்தானத்தை அவர் பார்க்கறதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஒரு செஞ்சாத தப்புக்கு ஒரு அவப்பேர், அவசொல் அப்படின்னு வந்துச்சு. பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஜென்மகுரு குரு பகவான் இப்பதானே மிதுனத்துக்கு பயிற்சி ஆகியிருக்காரு. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் சேரக்கூடாதவங்க கிட்ட சேர்ந்தீங்க, பழக்க வச்சு கூடாதவங்க கூட பழக்க வச்சுக்கிறது, பேசக்கூடாதவங்க கிட்ட பேசுறது, இப்படி இந்த கூடா நட்பு அப்படின்றதுனால ஒரு நம்மளுக்கு ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், அவப்பேரு, அவசொல் இதெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் சனி பகவான் லாப சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்கறதுனால மாறும் அப்படின்றது உண்மை. கிரகாஸ் என்ன பாவத்துல இருக்காங்க, அவங்க நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்களா, கெட்டது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்களா, அதை பார்த்துக்கோங்க. முக்கியமா 6, 8, 12 இல்லாம இருந்தா சரி சனி பகவான், ஓகேங்களா? அப்படி பார்த்துட்டு சனி பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு நார்மலான ஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னா கூட கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ உங்களுக்கு இந்த சனி பயிற்சி கோச்சார பிரகாரம் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 95% அப்படின்னு தான் சொல்லணும்.
ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்ச்சியில ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் தனிலே சனி பகவான் அமருகின்ற ஒரு அற்புதமான நிலைப்பாடு. எப்பவுமே ஒரு 11ஆம் இடத்துல சனி வருவது என்பது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 27.5 வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். ஒரு முறை வந்துட்டார்னா அந்த அமைப்பு இப்போ உங்களுக்கு உண்டு. லாபஸ்தானத்திற்குள்ளாக சனியின் நகர்வு, அதாவது 11லே சனி இருப்பது அப்படிங்கிறதான் உச்சபட்சமான நன்மைகள் கோச்சாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சரி, என்னெல்லாம் கிடைக்கும்? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல நகர்வும் முன்னேற்றமும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரமோஷனுக்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் குறையும் அல்லது தீரும், அவங்க ஜாதக பலத்தை பொறுத்து. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இதுவரைக்கும் சரியாக வேலை அமையலன்னு சொல்கிறவங்க கூட வேலைகளை தேடுங்கள். உங்கள் தகுதிக்கான வேலைகளை தேடுங்கள், உறுதியாக கிடைக்கும். நான் இவ்வளோ நாளாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கான அங்கீகாரமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஆஃபீஸில் உங்களுக்கான அங்கீகாரமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ ஏதேனும் ஒன்று நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுபகாரியங்கள் தடைபட்டு இருந்தது அல்லது தாமதமாகி இருந்தது எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் முடிகிறது, உங்கள் பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் நடக்கிறதுனால வயதான ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்வு பெறுவதுன்னு உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பலம் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் கடனை கட்டுப்படுத்திடுவீங்க. உங்கள் சுயஜாதகம் வலுத்துருச்சுன்னா தீர்த்துருவீங்க. அதே போல் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவாகிறவங்க, இல்லை குடும்பத்தில் அடிக்கடி மருத்துவ செலவு ஆகிக்கிட்டே இருக்குங்க, சேமிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு ஒரு நல்ல அமைப்புகள் குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் போட்டிகள், எதிரி தொந்தரவுகள், வழக்கு தொந்தரவுகள், வழக்கெல்லாம் கேசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குங்க, நம்மளை சும்மா நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க, எதையாச்சும் ஒன்று சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டமானது ஒரு அற்புதமான காலகட்டம். வெற்றியை உங்கள்பால் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் என்பதனை நீங்கள் புரிந்துகிடணுங்க. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றம். இப்போ பாருங்க, இது கோச்சாரம். உங்க சுய ஜாதகம் தான் இறுதியானது, உறுதியானது. அந்த தசாபுக்திகளும் நல்லா வலுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, கடன் அடைவது ரீதியாக, உறவுகள் மீண்டும் சேர்வது ரீதியாக சகலத்திலும் ஏற்றத்தை தருவார். சகலத்திலும் ஏற்றத்தை தருவார். அப்ப நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாவற்றிலுமே நன்மைகளை தருகின்ற அமைப்புகள்ல இந்த சனி பெயர்ச்சி உண்டு. உங்களுடைய உழைப்பை நீங்கள் அதிகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் வெற்றி உறுதி. தசாபுக்தி நடந்துச்சுன்னா 100% உறுதி. சரிங்களா? உங்களுக்கு அங்க குறை இங்க குறைன்னு எதுவுமே கிடையாது. இது நாள் வரையிலும் நிரூபிக்க முடியாத உங்களை கூட நீங்கள் நிரூபிப்பதற்கான அற்புதமான காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.